தருவதற்காக திருமருகல் ஜெயஸ்ரீ varnalaya இசை நாட்டிய பள்ளி. இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது, கனியை பிழிந்திட்ட சாறு நம் கதியில் உயர்ந்திட யாம்பெற்ற பேறு, நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டினர் யாவர்க்குமே தமிழ் மீதில். தமிழின் பெருமை சொல்லும் அற்புத பாடல் இது, தமிழரின் பெருமை சொல்லும் அற்புத பாடல் இது. பாரம்பரிய நடனமாம் பரதத்தோடு இணைந்து வருகிறது. தமிழும் நடனமும் ஒன்றாய் கலக்கும் உன்னத வேலை நாகப்பட்டினம் இரண்டாவது புத்தக திருவிழாவின் மூன்றாம் நாளின் இரவும் பகலும் உரசிக்கொள்ளும் அற்புத வேலை.
சா ரி ரி கா கா பா பா சரிகா சரிகா சரி சரி க பகரி சரிகா சரி சரி க பகரி சரிகா. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ் பா, சுகம் பல தரும் தமிழ் பா. சுவையோடு கவிதைகள் தா, சுவையோடு கவிதைகள் தா. தமிழே நாளும் நீ பாடு, தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
மறந்து போகும் பூங்குயிலே என்னோடு தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள், பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள், கலை பலவும் பயில வரும் அறிவு வளம் பெருமை தரும். என் கனவும் நினைவும் இசையே இசை இருந்தால் மரணம் ஏது? என் கனவும் நினைவும் இசையே இசை இருந்தால் மரணமேது? என் மனதில் தேன் பாய தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ் பா தமிழ் பா சுவையோடு கவிதைகள் தா கவிதைகள் தா தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
மிக அற்புதமான நடனத்தினை தந்திருக்கக்கூடிய திருமருகல் ஜெயஸ்ரீ varnalaya இசை நாட்டிய பள்ளி மாணவிகளுக்கு பாராட்டுக்கள். இன்றைய கலை நிகழ்ச்சிகளை தந்திருக்கக்கூடிய பல்வேறு பள்ளிகளை சார்ந்த நடனப் பள்ளிகளை சார்ந்த அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாணவிகளுக்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களின் நேர்முக உதவியாளர் பொது அவர்கள் பாராட்டுச் சான்றுகளை வழங்குகிறார்கள். முதலாவதாக.